ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். யோகம், விகடம், கவர்ச்சிகரமான பேச்சு, எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். அன்பர்களே, முதல்ல வந்து இந்த மாசத்துல என்ன சுப விசேஷங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்ப, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆடி பதினெட்டாம் பெருக்கு வருகிறது. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி பௌர்ணமி திதியும் வரலட்சுமி விரதம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் சுதந்திர தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நினைவு தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். பொதுவாக ஆடி முடிஞ்சு ஆவணி வந்தாலே சுப முகூர்த்தங்கள் நிறைய வரும், கல்யாண விசேஷங்கள்ல நிறைய வரும். அப்பேற்பட்ட இந்த விசேஷ தினங்கள் இந்த மாதத்துல வருகிறது. ஐந்து நாட்கள் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் எல்லாம் சுப முகூர்த்த நாட்களாக அமைகிறது. அன்பர்களே, பொதுவாக கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா பலன்களும் நமக்கு யோக பலத்தை நிறைய தரும். அதன்படி பார்க்கிறப்ப ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் குரு பகவானோடு அமர்ந்த சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். மூன்றாம் இடத்துல சூரிய பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கின்றார். நாலாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். பத்தாம் இடம் ஜீவனஸ்தானத்துல சனி பகவானும் அவரோடு சேர்ந்து ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதான் வந்து இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி கடகராசியில இருக்கக்கூடிய மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிநாதன் கடகராசிக்கு வருகின்றார். அதே போல கடகராசியில இருக்கக்கூடிய புத பகவான் இருபத்தி ஐந்தாம் தேதி சிம்மராசிக்கு போறார். இந்த மாதம் பதினேழாம் தேதி ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதத்துல துவக்கத்திலேயே சூரிய பகவான் அவருடைய சொந்த வீடாகிய சிம்மராசிக்கு போறார். இதுதான் கிரகத்தோட அமைப்பு. அந்த இந்த மாசம் முழுவதும் பண பொருளாதாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம். அந்த இடத்துல உங்க ராசிநாதன் அமரும் பொழுது பண பொருளாதாரத்துக்கு தயவு செய்து பஞ்சமே இருக்காது, பயப்பட வேண்டாம். அதே நேரத்துல அட்டமாதிபதி சேர்க்கை இருக்கிறனால வரா கடன்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்க யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னால் அதையும் கடன் அடைபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த தவணை கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, குடுக்கல் வாங்கல் நிகழ்ச்சிகள், இதையெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல சுமூகமாக இந்த ஆகஸ்ட் மாசத்துல உங்களுக்கு செல்லும். அடுத்து விசேஷங்களை பொறுத்தளவுக்கு எவ்வளவு மங்களகரமான நிகழ்ச்சிகளை நீங்க ஏற்பாடு பண்ணாலும் இது இந்த ஆகஸ்ட் மாசத்துல தடையில்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுப முகூர்த்தங்கள் நிறைய வரனால பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மங்களகரமான நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லி யார் பிரியப்பட்டாங்களோ, வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புத்திரபாக்கியங்கள் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு சுபமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பத்தில் அமர்ந்தக்கூடிய சனி பகவான் ராகுவோட சேர்ந்திருக்கனால பெரிய லெவல்ல உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில வந்து பெரிய முன்னேற்றம் அடைவீர்கள். அது இனி வரக்கூடிய காலகட்டங்கள் முழுவதுமே பண்டிகை காலகட்டங்கள் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தொழில் நன்றாக ஓடும், வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினேழாம் தேதி வரை ஒரு முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாலுமே பதினேழாம் தேதியில இருந்து சூரிய பகவான் சிம்மராசிக்கு போன உடனே உத்தியோகஸ்தர்களுக்கு பூராமே நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதாவது வந்து எதிர்பார்த்த பணி மாறுதல்கள் அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, அல்லது மேதலில் மேல் அதிகாரிகளாக ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் விடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு நல்ல பயனுள்ள மாதமாக அமையறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. ஏன்னா தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல் அல்லது வந்து தேவையில்லாம சில விஷயங்களை ஈடுபடுறது, இதையெல்லாம் தவிர்த்தீங்கன்னா உடல்நிலைகள் நன்றாக இருக்கும். குறிப்பா வந்து பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் அப்படிங்கிற விதிப்படி அஞ்சாம் இடத்துல அமர்ந்த ஏழாம் இடத்தை அதிபதி உங்களுக்கு கணவன் மனைவிக்கு அந்யோன்யத்தை அதிகரிப்பார். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் லாபங்கள் கிடைக்கும்.
அதே மாதிரி கணவர் வழி உறவுகளாலும் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. உங்களால் அவர்களுக்கும் ஆதாயங்கள் கிடைக்கும். அதனால கணவன் மனைவி உறவு பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அது குறிப்பா சொல்ல போனோம்னா சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆடை ஆபரண சம்பந்தப்பட்ட தொழில்கள், அழகு கலை, கலைத்துறை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் கிடைக்கும். வெளிநாடு, வெளிமண்டலம், தூரதேச பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாதத்தின் கடைசியில வந்து விநாயகர் சதுர்த்தி வருகிறது. ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. கோகுலாஷ்டமி வருகிறது, கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணுங்க. சர்வமங்கலமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த ஆடி மாதத்திலே இன்னும் மூன்று வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. அதுல அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அன்பர்களே, ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கை கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது. அதனால இதை கரெக்டா நீங்க பயன்படுத்தினாலே உங்களுக்கு போதும். சில நேரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருந்துச்சுன்னால் போராட்டம் நிறைய நிற்கும். ஆனா இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கக்கூடிய மாதமாக தான் வருது. அதனால அதை பயன்படுத்துங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால ரிஷபராசிக்காரங்களுக்கு சகல நன்மைகளும் யோகத்தோடு கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.